அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 result screenshot video, CV release ஆனதுக்கப்புறம், அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அந்த லிஸ்ட்டு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம போடக்கூடிய பார்ட் 3 வீடியோ. ஆல்ரெடி வந்து ரெண்டு பார்ட் போட்டிருக்கோம். பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பார்த்துக்கோங்க, நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்ட் 3 வீடியோ, ஓகேங்களா? பார்ட் 4 இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, பார்ட் 4 இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். ஏன்னா நம்ம ஓரளவுக்கு எல்லாமே அனலைசிஸ் பண்ணி பிசிலேருந்து எல்லா கம்யூனல் கேட்டகரிக்கும் நம்ம சொல்லியாச்சு. நம்ம கொடுத்துருக்கக்கூடிய பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு ஜாப் பாசிபிலிட்டிஸ் கிடைக்குமா இருக்கா இல்லையான்றது உங்களுக்கு தெரிய வந்துடும். பட் இருந்தாலும் நிறைய பேர் கேட்குறீங்கன்றதுக்காக இந்த பார்ட் 3 இதோடு நம்ம நிறுத்திக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா திருப்பி திருப்பி இதையே வந்து நம்ம போட்டுட்ருக்க முடியாது. ஏன்னா எதனால் நான் சொல்கிறேன்னா, பார்ட் 1 பார்ட் 2லேயே உங்களுக்கு ஒவ்வொரு கேட்டகரிக்கும், அதாவது நல்லா கவனிங்க, ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், டைப்பிஸ்ட்டாக இருக்கட்டும், அல்லது ஸ்டெனோவாக இருக்கட்டும், BC, MBC, SC, SCA, ST, BCM, general எல்லாத்துக்குமே வந்து நம்ம எந்த கம்யூனல் ரேங்க் வரைக்கும் ஜாப் கிடைக்கும்ன்ற அந்த பாசிபிலிட்டி சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் திருப்பி திருப்பி அதையே போட வேணாம் அப்படின்றதுனால இதை இந்த வீடியோவோட இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஓகே. இன்னொன்று, நான் வந்து ஒரு வீடியோ வந்தால் இப்போ போடுறேன் இப்போ போடுறேன்னு சொல்லிட்டு நமக்கு என்னோடய பர்சனல் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ வந்து போட முடியாத ஒரு சுச்சுவேஷன் சில நேரத்தில் அமையுது. ஒரு கட்டாயத்தினால வீடியோ போடுற மாதிரி போகுது. நம்ம சொல்லிட்டோமே அதனால் போடணுமே அப்படின்ற மாதிரியும் ஆகுது. எனக்கு ஒரு ப்ரெஷர், ஒரு அழுத்தத்துக்கு நான் தள்ளப்பட்டுறேன். அதனால தான் நம்ம இந்த வீடியோ கூட ஒரு அழுத்தத்தின் காரணமாக தான் நம்ம போடுற மாதிரி போச்சு. நான் சொல்லிட்டேன் புதன்கிழமை வந்து வீடியோ போடுறேன், கிறிஸ்துமஸ் அன்றைக்கி வீடியோ போடுறேன்றதை சொன்னதுனால நம்ம வந்து போடுற மாதிரி போகுது. பட்டு எனக்கு ரொம்ப அதிகமாக பர்சனல் ஒர்க்கு நிறைய இருக்குது. பட் அதை சொல்லிட்டோம், நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறதுனால நம்ம போட வேண்டியதாக இருக்குது. அதனால் நீங்கள் இனிமேல் எதிர்பார்க்காதீங்க. என்னால் எனக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ, எனக்கு பர்சனல் வேலைக்கெல்லாம் முடியுதோ அந்த டைமில் என்னால் முடிஞ்சால் போடுறேன் இந்த மாதிரி வீடியோஸ், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகரணும். இப்போ கவுன்சிலிங், இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடந்து முடிஞ்சிருச்சுங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அடுத்து வந்து கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் பற்றி நம்ம பேசி ஆகணும், ஓகேங்களா? எல்லாமே வந்து இந்த டிபார்ட்மெண்ட் பற்றி பேசுகிறது, டிபார்ட்மெண்ட் வீடியோஸ் போடுறது, இந்த டிபார்ட்மெண்ட் அனலைசிஸ், இது எல்லாமே வந்து கவுன்சிலிங்க்கு முன்னாடி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா கவுன்சிலிங் நடக்க நடக்கையாவது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு என்னோடய ஃப்ரீ டைமில் மறுபடியும் அந்த வார்த்தையை கொஞ்சம் கவனிங்க. நம்ம என்ன இந்த ஒரு நாள் சொல்லிட்டேன்னா நான் அழுத்தத்துக்கு தள்ளப்படுறேன். ஓப்பனாகவே நான் ஃப்ரீயாக பேசுகிறேன். ஸோ அதனால் எனக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ, ஓகேங்களா, அந்த டைமில் என்னால் என்னோடய வேலைகள், பர்சனல் வேலைகள், ஆஃபீஸ் ஒர்க்கு, பேட்ச் ஒர்க்கு இதெல்லாம் போக எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப நான் கண்டிப்பாக வந்து கைட் பண்ணுறேன், கண்டிப்பாக வந்து வீடியோஸ் போடுறேன். ஓகேங்களா? அதனால் யாரும் எதிர்பார்க்காதீங்க. பட் வீடியோஸ் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஃப்ரீ டைமில் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், கொஞ்சம் வேகமாக போயிடலாம். இதில் வந்து ஒரு 50 ஸ்க்ரீன்ஷாட் வந்து நான் எடுத்திருக்கேன். 255 mark MBC category, communal rank வந்து பார்த்திங்கன்னா 977 எம்பிசி, கண்டிப்பாக வந்து ஜாப் கிடச்சிரும் ஜூனியர் அசிஸ்டண்ட்டில். ஸோ அடுத்து பாருங்கள், 247.50 mark MBC category, junior assistant வாய்ப்பு இல்லை. டைப்பிங் வந்து 637 கம்யூனல் ரேங்க்கில் இருக்காங்க, கண்டிப்பாக கிடச்சிரும் டைப்பிங்கு. அதுக்கப்புறம் வந்து 229.50 mark BC category, junior assistant வாய்ப்பு இல்லை, டைப்பிஸ்ட் வாய்ப்பு இல்லை, ஸ்டெனோ வந்து கண்டிப்பாக வந்து கிடச்சிரும், 179 கம்யூனல் ரேங்க்கில் இருக்காங்க. அதுக்கப்புறம் 213 mark MBC category, junior assistant typist வாய்ப்பு இல்லை. ஸ்டெனோவில் வந்து பார்த்திங்கன்னா 223இல் இருக்காங்க, கண்டிப்பாக கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு ஜாப் வந்து ஸ்டெனோவில் வந்து கிடச்சிரும். அதுக்கப்புறம் பாருங்கள், 220 mark BC, 220 mark SC category female, இவங்க ஸ்பெஷல் கேட்டகரி எல்வி. ஓகேங்களா? ஸோ அது பாருங்கள், இவங்களுக்கு வந்து அதாவது ஸ்பெஷல் கேட்டகரிக்கான அனலைசஸ் நம்ம போடலை, இருந்தாலும் வந்து இவங்க டைப்பிங் வந்து ஸ்பெஷல் கேட்டகரியில் இவங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் மேபி அது கவுன்சிலிங் நடக்க நடக்க நமக்கு தெரியலாம், ஆனால் டைப்பிஸ்டில் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், பிசி கேட்டகரி 243 மார்க்கு, ஜூனியர் அசிஸ்டன்ட் வாய்ப்பு இல்லை. டைப்பிஸ்ட் வந்து 1318இல் இருக்காங்க, கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு ஜாப் வந்து டைப்பிங்கில் கிடச்சிரும் உங்களுக்கு. அடுத்து பிசி கேட்டகரி 219 மார்க்கு, ஸ்டெனோவில் வந்து பார்த்திங்கன்னா கம்யூனல் ரேங்க் 302இல் இருக்காங்க. என்ன கேட்டிங்கன்னா பிசி ஸ்டெனோவில் 302இல் இருக்காங்க, கண்டிப்பாக வந்து கிடச்சிரும். அதுக்கப்புறம் வந்து எஸ்சி கேட்டகரி 253.50 mark, junior assistant communal rank, SC communal rank 345இல் இருக்காங்க, கண்டிப்பாக வந்து கிடச்சிரும் ஜூனியர் அசிஸ்டண்ட்டு. அடுத்து வந்து 235.50 மார்க்கு பிசிஎம். இந்த ஃபாண்ட்டே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க, கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது சிரமமாக இருக்குது. ஜூனியர் அசிஸ்டண்ட் வந்து பிசிஎம்மில் வந்து 241ங்களா அப்படி தான் நினைக்கிறேன். 241 பிசிஎம் கம்யூனல் கேட்டகரியில் இருக்காங்க. பிசிஎம் பொறுத்தவரைக்கும் ஆல்ரெடி நம்ம அனலைசிஸ் நிறையா பண்ணியிருக்கோம். கவுன்சிலிங் நடக்க நடக்க தான் இந்த ரேங்க்குக்கு நமக்கு தெரியும். ஓகேங்களா? பிசிஎம் பொறுத்த வரைக்கும் ஜூனியர் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு 220 வரைக்கும் வாய்ப்பு உண்டு. அதுக்கு மேலே போகும்போது கவுன்சிலிங் நடக்க நடக்க தான் நமக்கு தெரியும். ஓகேங்களா? அடுத்து எஸ்சிஏ கேட்டகரி 207 மார்க்கு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெனோ கண்டிப்பாக கிடைக்கும், 29 communal rank. BC 215.50 mark. Steno 363 communal rank. கடைசி நேரத்தில் ஸ்டெனோவில் ஏதோ ஒரு வேக்கண்ட்டு கிடச்சிரும், ஒரு ஜாப் கிடச்சிரும். அதுக்கப்புறம் 217.50 மார்க்கு எம்பிசி கேட்டகரி. ஸ்டெனோ 174, 174 கம்யூனல் ரேங்க்கு கண்டிப்பாக கிடச்சிரும். பிசி 172.50 மார்க்கு. இவங்களுக்கு சிவியே வந்திருக்காதே, சிவியே வந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன் வந்து இதில் நீங்கள் சென்ட் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு புரியல. வாய்ப்பே இல்லைங்க, கண்டிப்பாக அடுத்த எக்ஸாமுக்கு படிங்க. பிசி 244.50 மார்க்கு. டைப்பிங் வந்து பார்த்திங்கன்னா 1169இல் இருக்காங்க, கண்டிப்பாக கிடச்சிரும் கடைசி நேரத்தில். இங்கே பாருங்கள், இவங்க வந்து ஒன்றுமே இல்லை. இதை வச்சு ரேங்க் எப்படிங்க சொல்ல முடியும், மார்க் எப்படிங்க சொல்ல முடியும்? ஒரு மார்க் இல்லை, பிசியா எம்பிசியான்னு இல்லை. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், ஒன்றுமே கொடுக்கல. இந்த இடத்துல எங்கே போச்சு? ஸோ இதை தான் சொல்கிறது, இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்கன்ட்டு. மார்க் இல்லை, எந்த கேட்டகரின்னு இல்லை, அப்புறம் எப்படி நம்ம வந்து கிடைக்குமா கிடைக்காதான்றதை சொல்ல முடியும்? இவங்க வந்து பிசிஎம்மா எஸ்சிஏவா எஸ்டியா எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? ஸோ அடுத்து வந்து எஸ்சிஏ கேட்டகரி 155.50 மார்க்கு. ஸ்டெனோ வந்து இவங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? ஸ்டெனோவில் வந்து கண்டிப்பாக கிடச்சிரும். ஏன்னா இவங்க ஸ்பெஷல் கேட்டகரியில் வேறு இருக்காங்க. ஸ்பெஷல் கேட்டகரி LD9ல் இருக்காங்க. எஸ்சிஏ கேட்டகரி ஸ்டெனோவில் இவங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சிருக்கலாங்க. நான் ஒரு லோயர் ஒரு ஹையர் வச்சுருப்பீங்க போல் ஸ்டெனோவில். இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சிருந்துருக்கலாமே. 155.50ன்றது ரொம்ப கம்மியான மார்க். இன்னும் கொஞ்சம் நல்லா உங்கள் கேட்டகரியில், ஏன்னா எதனால் இது சொல்கிறேன்னா நீங்கள் மனசு வருத்தப்படக்கூடாது, பட் இருந்தாலும் ஒரு ப்ராக்டிக்கலான விஷயத்த சொல்கிறேன். எஸ்சிஏ கேட்டகரியில் இருக்கீங்க, ஒரு நல்ல ஒரு கம்யூனல் கேட்டகரிங்க, ஜாப் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு கேட்டகரியில் இருக்கீங்க, ஒரு லோயர் ஒரு ஹையர் வச்சுருக்கீங்க. ஏன் 155.50 தான் வாங்குறீங்க? கிட்டத்தட்ட வந்து ஒரு 103 மார்க்கு தான் வாங்கியிருக்கீங்க, 103 கொஸ்டின் தான் போட்டிருக்கீங்க. அட்லீஸ்ட் ஒரு 120 கொஸ்டினாவது போட்டிருந்தீங்கன்னா எந்த பயமும் இல்லாமல் இருக்கலாம்ல. இப்போ இவங்களுக்கு வந்து LD9ல் இருக்காங்க, ஸ்பெஷல் கேட்டகரி. ஸோ இந்த ஸ்பெஷல் கேட்டகரி இருக்கிறதுனால இவங்களுக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், 216 மார்க்கு. இவங்க வந்து ஸ்டெனோவில் 346, ஏதோ ஒரு ஜாப் ஸ்டெனோவில் வந்து கிடச்சிரும். பிசி 214.50 மார்க்கு, ஸ்டெனோவில் 377, ஸ்டெனோவில் கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு ஜாப் கிடச்சிரும். 246 மார்க்கு எம்பிசி கேட்டகரி. டைப்பிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 870ல் இருக்காங்க, டைப்பிங்கில் கண்டிப்பாக கிடச்சிரும். அடுத்து எஸ்சிஏ கேட்டகரி 191 மார்க்கு, ஸ்டெனோவில் கண்டிப்பாக கிடச்சிரும்.
அடுத்து 265.50 mark MBC category. Communal rank பாருங்கள், 78இல் இருக்காங்க. சூப்பர் டிபார்ட்மெண்ட் கிடைக்கும். பிசி கேட்டகரி 253.50 மார்க்கு. ஸோ இவங்களுக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட்டும் கிடைக்கும், டைப்பிங்கும் கிடைக்கும். ஸோ ஒரு சில பேர் என்ன கமெண்ட்ஸ் பண்ணுறாங்கன்னா, ஜூனியர் அசிஸ்டண்ட்டு டைப்பிஸ்ட் எதை எடுக்கிறதுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் நிறைய நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கோம். நம்மளோட அந்த ரிசல்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் வீடியோ பாருங்கள், நிறைய பேசியிருக்கேன். ஓகேங்களா? திருப்பி திருப்பி அதே டவுட்டு கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் கடினமாக இருக்குது அதுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஆல்ரெடி வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டவுட்டே வராது. டைப்பிங் எடுக்கிறதா, ஜூனியர் அசிஸ்டன்ட் எடுக்கிறதா, இல்லை ஸ்டெனோ எடுக்கிறதான்றதுக்கு நம்ம ஆல்ரெடி இந்த மாதிரி ரிசல்ட்டு ஸ்க்ரீன்ஷாட்டில் சிவி வர்றதுக்கு முன்னாடி ரிசல்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் வீடியோ போட்டிருந்தோம். அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அது ஒரு 2-3 வீடியோ போட்டிருந்தோம். அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஓரளவுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் பிசி கேட்டகரி 240 மார்க்கு. டைப்பிங்கில் வந்து 1861இல் இருக்காங்க. வாய்ப்பு மிகவும் குறைவுங்க. பிசி கேட்டகரி வாய்ப்பு மிகவும் குறைவு. இருந்தாலும் கவுன்சிலிங் நடக்க நடக்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் ரொம்ப ஒரு 2 கொஸ்டின் 3 கொஸ்டின் எக்ஸ்ட்ரா 160 கொஸ்டின் போட்டிருக்கீங்க போல். ஒரு 162 கொஸ்டின் போட்டிருந்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கன்ஃபார்மாக தெரியல. ஓகேங்களா? எம்பிசி கேட்டகரி 247.50 மார்க்கு. கண்டிப்பாக வந்து டைப்பிஸ்ட்டு டைப்பிங்கில் வந்து கிடச்சிரும். 728 கம்யூனல் ரேங்க்கு டைப்பிங்கில் கிடச்சிரும். அடுத்து எஸ்சிஏ 243 மார்க்கு. எஸ்சிஏ கம்யூனல் ரேங்க் 179இல் இருக்காங்க. எஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஜூனியர் அசிஸ்டண்ட் ஒரு 150 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 150க்கு மேலே போகணுன்னா கொஞ்சம் நெருக்கமாக தான் இருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து ஒரு 30 ரேங்க் தள்ளி இருக்கீங்க நம்ம ப்ரிடிக்ட் பண்ணதை விட. ஸோ அதனால் நம்ம கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? வெயிட் பண்ணி பாருங்கள், என்னன்றதை அப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும். கன்ஃபார்மாக நம்மளால் இந்த ரேங்க்குக்கு சொல்ல முடியல. அடுத்து எஸ்சி கேட்டகரி 243 மார்க்கு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட் கண்டிப்பாக கிடைக்கும். ஜூனியர்ஸ் அண்ட் டவுட்டு தான். அடுத்து பிசி 252 மார்க்கு, 1621 கம்யூனல் ரேங்க்கில் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஜாப் கிடச்சிரும். பிசி 250.50 மார்க்கு, ஜூனியர் ஸ்டூடெண்ட் 1949இல் இருக்காங்க. உங்களுக்கு ஜூனியர் ஸ்டூடெண்ட்டே கண்டிப்பாக வந்து கிடைக்கும், டைப்பிஸ்ட்டும் கிடைக்கும், ரெண்டுமே கிடைக்கும். டைப்பிஸ்ட்டில் வந்து நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் 202 mark MBC category. Differently abled rank வந்து HHHI 58ன்னு இருக்குது. பட்டு நமக்கு உறுதியாக சொல்ல முடியலங்க. உறுதியாக மீன்ஸ் எனக்கு இந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு ரேங்க்குக்கான அனலைசிஸ் போட முடியல. ஏன் அப்படின்னு ஏன்றதை நான் தெளிவாக சொல்கிறேன் கேளுங்களேன். இப்போ இவங்க வந்து எம்பிசி கேட்டகரி. இது எம்பிசிக்கான டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு ரேங்க் கிடையாது. ஸோ அதுதான் விஷயம். ஸோ நல்லா நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். இது வந்து ஹெச்ஹெச்ஹெச்ஐ அப்படின்ற கேட்டகரியோட ஓவரால் ரேங்க்கு, புரியுதுங்களா? அவங்க எம்பிசிக்கு ஹெச்ஹெச்ஹெச்ஐயில் எத்தனாவது ரேங்க்கில் இருக்கீங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம இதை வந்து சொல்ல முடியும். அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்தந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் ஓவரால் ரேங்க் தான் இங்கே கொடுக்குறாங்க. அவங்க அந்த கேட்டகரிக்கு உரிய கம்யூனல் ரேங்க் கொடுக்கறதில்ல. அதனால் நம்மளால் அனலைசிஸ் பண்ண முடியாது. ஏன்னா மாற்றுத்திறனாளிகள் நபர்கள் வந்து அதாவது வருத்தப்படுறாங்க, சார் நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு. சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணணும்? டிஎன்பிஎஸ்சி இப்போ இவர் வந்து எம்பிசி கேட்டகரி, இந்த பொண்ணு பாருங்கள் எம்பிசி ஃபீமேலு, இந்த பொண்ணு எம்பிசி கேட்டகரியில் இருக்காங்களா? எம்பிசி கேட்டகரிக்கு இது 58வது ரேங்க்னா சொல்லலாம். ஆனால் அப்படி இவங்க போடல, ஹெச்ஹெச்ஹெச்ஐயில் ஓவரால் ரேங்க் தான் போட்டிருக்காங்க. அப்போனா ஹெச்ஹெச்ஹெச்ஐயில் ஓவரால் 58, அப்போனா கம்யூனலில் எத்தனை? ஹெச்ஹெச்ஹெச்ஐயில் இவங்க கம்யூனல் எத்தனை? அது இவங்க டிஎன்பிஎஸ்சி சொல்லலை. ஸோ அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, அது நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியல. இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? அடுத்து BC category 223.50 mark. So special category நம்மளால் கணிக்க முடியல. ஸோ அடுத்து பிசி கேட்டகரி 238.50 மார்க்கு. இவங்களுக்கு ஸ்டெனோ கண்டிப்பாக கிடைக்கும். 78வது ரேங்க்கில் இருக்காங்க. அடுத்து எஸ்சிஏ கேட்டகரி 189 மார்க்கு, ஸ்டெனோ கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து எஸ்சி மேல் கேட்டகரி 240 மார்க்கு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் வாய்ப்பு இல்லை. டைப்பிங் வந்து 424இல் இருக்காங்க. கண்டிப்பாக கடைசி நேரத்தில் ஒரு ஜாப் உறுதி. அப்புறம் எஸ்சி கேட்டகரி 249 மார்க்கு, 249 மார்க்கு. இவங்களுக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட்டும் கிடைக்கும், டைப்பிங் கிடைக்கும். டைப்பிங்கில் நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்கும். 253.50 மார்க் எம்பிசி கேட்டகரி 1197இல் இருக்காங்க. எம்பிசி கேட்டகரி கண்டிப்பாக வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் கிடைக்கும். அடுத்து 227.50 மார்க்கு எம்பிசி கேட்டகரி. இவங்களுக்கு வந்து ஸ்டெனோ கண்டிப்பாக கிடைக்கும். 101வது ரேங்க்கில் இருக்காங்க communal rank. 249 mark SC category communal rank வந்து 654இல் இருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து 240 மார்க்கு பிசி கேட்டகரி. இவங்களுக்கு வந்து ஸ்டெனோ கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து பிசி கேட்டகரி 226.50 மார்க்கு, ஸ்டெனோ 219 கம்யூனல் ரேங்க், கண்டிப்பாக ஸ்டெனோ கிடைக்கும். எஸ்சி கேட்டகரி 201 மார்க்கு, ஸ்டெனோவில் 56இல் இருக்காங்க கம்யூனல் ரேங்க்கு, கண்டிப்பாக ஸ்டெனோ கிடைக்கும்.
252 mark BC category, communal rank BC 1882 இருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் கண்டிப்பாக கிடச்சிரும். 245.50 மார்க் எம்பிசி கேட்டகரி, டைப்பிங்கில் வந்து 905 இருக்காங்க. கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு ஜாப் கண்டிப்பாக கிடச்சிரும். பிசி கேட்டகரி 226.50 மார்க்கு, ஸ்டெனோ 208 கம்யூனல் ரேங்க்கு கண்டிப்பாக கிடச்சிரும் ஸ்டெனோவில். பிசி 216 மார்க்கு, ஸ்டெனோவில் வந்து 344 இருக்காங்க. கண்டிப்பாக ஸ்டெனோவில் ஏதோ ஒரு ஜாப் கிடச்சிரும். 180 mark ST category, female category, ஸ்டெனோவில் கண்டிப்பாக வந்து கிடச்சிரும். மூணாவது ரேங்க்கில் இருக்காங்க. அடுத்து 217.50 மார்க் எம்பிசி கேட்டகரி, ஸ்டெனோ 178 கம்யூனல் ரேங்க்கில் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஸ்டெனோவில் கிடச்சிரும். அடுத்து 222 மார்க்கு எம்பிசி கேட்டகரி, ஸ்டெனோ 150வது ரேங்க்கில் இருக்காங்க. கண்டிப்பாக கிடச்சிரும் ஸ்டெனோவில். அடுத்து பிசி கேட்டகரி 252 மார்க்கு, கம்யூனல் ரேங்க் வந்து ஜூனியர்ஸில் 1748 இருக்காங்க. ஜூனியர்ஸ் கண்டிப்பாக கிடச்சிரும். எஸ்சி கேட்டகரி 237 மார்க்கு, டைப்பிங்கில் வந்து 541 இருக்காங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணுங்க. ஏன்னா டைப்பிங் பொறுத்த வரைக்கும் எஸ்சி கேட்டகரியில் ஒரு 450 வரைக்கும் கம்யூனல் ரேங்க் வந்து கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கு மேலே போச்சுன்னா நம்ம அந்த கவுன்சிலிங் முடிகிற வரைக்குமே வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். அடுத்து எம்பிசி கேட்டகரி 244.50 மார்க்கு, டைப்பிங்கில் வந்து பார்த்திங்கன்னா 1000த்தில் இருக்காங்க கம்யூனல் ரேங்க்கு. ஜூனியர்ஸ் வாய்ப்பில் டைப்பிங்கில் வந்து கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு ஜாப் கிடச்சிரும். ஸோ அவ்வளோதாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சிவிக்கு முன்னாடி, ஓகேங்களா, சிவிக்கு முன்னாடி ஒரு 250 ஸ்க்ரீன்ஷாட் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு 3 வீடியோஸாக கிட்டத்தட்ட பார்த்துருக்கோம். சிவிக்கு அப்புறம், அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டு ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பார்ட்டில் 100 ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து ஒரு 50 பார்த்தோம். சிவி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் செகண்ட் பார்ட்டில் ஒரு 50 பார்த்தோம். தேர்ட் பார்ட்டில் ஒரு 50 பார்த்தோம். கிட்டத்தட்ட 150 ரிசல்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் பார்த்துட்டோம். இதுலேயே பல categories, junior assistant, typing, steno, ஒவ்வொரு கேட்டகரியும் வந்துருச்சு. General, BC, MBC, SC, SC, ST, BCM எல்லா கேட்டகரியும் பார்த்தாச்சு. ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கும் பார்த்தாச்சு, டைப்பிங்க்கு பார்த்தாச்சு, ஸ்டெனோக்கும் பார்த்தாச்சு. ஸோ இந்த அனாலிசிஸ் போதுமானது, ஓகேங்களா. ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் வீடியோஸ், டிபார்ட்மெண்ட் அனாலிசிஸ் எனக்கு ஃப்ரீ டைமில் நான் போடுறேன், ஓகேங்களா. நாள் வந்து சொல்லலை, இந்த நாளில் போடுறேன் அந்த நாளில் போடுறேன்ற அந்த நாள் கணக்கு நான் சொல்லலை. நாள் கணக்கு சொல்லும்போது அந்த கட்டாயத்தில் தள்ளப்படுறேன். நிறைய பேர் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறீங்க. அதனால் அது எனக்கு வந்து பர்சனலாக வந்து கடினமாக இருக்குது, ஓகேங்களா. அதை ஹேண்டில் பண்ணுறது கடினமாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறீங்க. அந்த ஒரு நாள் சொல்லும்போது எதிர்பார்க்குறீங்க. அதனால் அந்த எதிர்பார்ப்பை நான் வைக்கல, முன்னாடியே நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா. அந்த எதிர்பார்ப்பு வைக்காத போது அது எதிர்பார்க்க மாட்டேங்க, கேள்வி கேட்க மாட்டேங்க. ஸோ அதனால் அந்த எதிர்பார்ப்பை வைக்கல. நான் இப்போவும் சொல்கிறேன், எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதுங்க நான் போடுறேன் வீடியோஸ். Thank you.